வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூட இருக்கிற சொந்தங்கள் பிரியாம எப்பயுமே ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல பிரிஞ்சு போன சொந்தங்கள் எல்லாம் நம்ம கூட வந்து சேர்ந்தாங்கன்னா நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஒரு சில விஷயங்களை நீங்க பின்பற்ற மறந்துடுறீங்க. நான் சொல்ற இந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க பிரிஞ்சு போகணும்னு நினைச்சா கூட உங்க கூட இருக்கிற சொந்தங்கள் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல அக்கறையா பாசமா கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா நான் சொல்ற இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உறவுகளுக்குள்ள விரிசல் வராம நிம்மதியா சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கை போகும். அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் தான்ப்பா இந்த உலகத்துல பெரியவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பேசுவாங்க. நான் தான் எல்லா விஷயத்துலயும் பெஸ்ட், எனக்கு மட்டும்தான் இங்க எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அகந்தையில பேசுவாங்க, ஆணவத்துல பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு தான் எல்லாமே தெரிஞ்சதா கூட இருக்கட்டுமே, அடுத்தவங்க முன்னால ஓவரா பந்தா பண்ணிட்டு நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு விலகி போகணும்னு நினைப்பாங்களே தவிர நம்ம கூட வந்து உறவாடணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அர்த்தமே இல்லாம அடுத்தது என்ன நடக்க போகும் அப்படின்னு பின்விளைவுகளை கொஞ்சம் கூட யோசிக்காம எப்ப பார்த்தாலும் லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி மனுஷங்க கொஞ்சம் உங்களோட பேச்ச குறைச்சிக்கோங்க. நீங்க எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிற கொஞ்சம் அந்த விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட நிச்சயமா எல்லாருமே வந்து உறவாடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அடுத்து எந்த விஷயத்துல பிரச்சனை வரும் வராது அப்படின்னு யாருமே யோசிக்கவே மாட்டாங்க. மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. சோ கொஞ்சம் இந்த இந்த இடத்துல இதை பேசணும் அப்படின்னா பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு யோசிச்சு அந்த விஷயத்த அழகா நேர்த்தியா கையால பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நிச்சயமா என்னைக்குமே விரிசல் வராதுங்க. இங்க என்னைக்குமே விட்டு கொடுத்த ப விட்டு கொடுத்து பழகிறதுக்கு கொஞ்சம் நீங்களும் அது மாதிரி பழகுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை சொல்லி கொடுங்க. சில நேரத்துல சில பிரச்சனைகளை சங்கடங்களை இதையெல்லாம் நாம கடந்து வந்துதான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல ஒரு பக்குவத்துக்கு வாங்க. சோ எல்லா மனுஷங்களுக்குமே பிரச்சனை இல்லாம இங்க யாருமே கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல சில சங்கடங்களை நாம கடந்துதான் வந்தாகணும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல உணர ஆரம்பிக்கணும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கும் அதை சொல்லி கொடுங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து பயப்படாம தைரியமா அதை ஃபேஸ் பண்ற அந்த ஒரு கான்பிடென்ட் உங்களோட குழந்தைகளுக்கு வரும். மறக்காம இதை சொல்லி கொடுங்க. இன்னும் சொல்ல போனா உறவுகள் சொந்த பந்தத்துக்கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அப்படிங்கிறதையும் உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க கொடுக்கிற மரியாதையை பார்த்துதான் உங்களோட குழந்தைங்க உங்களை மாதிரியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொந்த பந்தங்கள், உ- உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ல கூட பேசுறப்ப மரியாதையான வார்த்தையில பேசுங்க. அதுதான் உங்களோட உறவுகள் நீடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிங்க. நீங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு தயவு செஞ்சு வாதாடிக்கிட்டு இருக்காதீங்க. என்னைக்குமே அடுத்தவங்களை பேச விடாம நீங்க மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அங்கேயும் உங்களுக்குள்ள விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. என்னைக்குமே குறுகிய மனப்பான்மையோடயே இருக்காதீங்க. எனக்கு மட்டும்தான் எல்லாம் வேணும், அடுத்தவங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனசு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அதை மாத்திக்கோங்க. நாம இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருக்கிறோமான்னு தெரியலங்க. சோ எல்லா நேரத்திலையும் நம்ம கிட்ட இருக்கிற இந்த பணம் மட்டுமே நம்மளுக்கு வந்து உதவி பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரத்துல நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்கள் மாதிரி யாருமே வரமாட்டாங்க. அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் உங்களுக்கு யார் இருக்காங்க இல்ல அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நாலு பேர் உங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னா நீங்க நாலு பேருக்கு உதவி பண்ணிருக்கணும். அப்பதான் உங்களுக்கு தேவைன்னு வரும்போது அடுத்தவங்க உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இது கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம வார்த்தை விட்டுருவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா ஒரு வார்த்தை நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல நிப்பாங்க. அவங்க சொல்றதை கேட்டுட்டு அறகுறையா விஷயம் என்னன்னே தெரியாம இங்க இருக்கிறத அங்க போய் சொல்றதும், அங்க இருக்கிறத இங்க வந்து சொல்றதும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தயவு செஞ்சு முழுசா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம நடந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட பேசுறதுக்கே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஒரு வார்த்தை சொன்னா அதை ஒன்பதா போய் திரிச்சு அடுத்தவங்க கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா அதை அடுத்தவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. உங்ககிட்ட நின்னு பேசுறதுக்கு கூட அவங்க தயங்கிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை, உங்களுடைய உறவை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நிச்சயமா இந்த மாதிரி நடந்துக்கிட்டா உங்களுக்குள்ள விரிசல் வரும். அதனால பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. இங்க மத்தவங்களை விட என்னைக்குமே உங்களுக்கு தான் எப்பவுமே எல்லாமே தெரியும். எனக்கு தான்ப்பா, நான் தான் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தியே அப்படியே உயர்வா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. எல்லாரும் ஒண்ணு வேஸ்ட். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு தான் எல்லாம் தெரியும், நாம தான் டானு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களா வேஸ்ட் அப்படின்னு நிறைய பேரு தன்னை மட்டுமே உயர்வா நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை மட்டம் தட்டுறதுலயே குறியா இருப்பாங்க. சோ பேசுற வார்த்தையில கூட தன்னை உயர்வுபடுத்தி அடுத்தவங்களை அப்படியே மட்டம் தட்டுற மாதிரியே பேசுவாங்க. சி ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாரோட வாழ்க்கையுமே எல்லாருமே உயரத்திலேயே இருக்க மாட்டாங்க, எல்லா எல்லாருமே கீழேயே இருக்க மாட்டாங்க. சோ வாழ்க்கை ஒரு வட்டம், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
உயரத்துல இருக்கிறவங்க ஒரு செகண்ட்ல கீழ வந்துருவாங்க. அதே மாதிரி கீழ இருக்கிறவங்க ஒரு செகண்ட்ல மேல போயிடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. எந்த நேரத்துல வேணாலும், எந்த ட்விஸ்ட் வேணாலும், யாரோட வாழ்க்கையில வேணாலும் நடக்கலாம். அதனால இவங்க இப்படியே இருந்துருவாங்க அப்படின்னு யாரையும் மட்டம் தட்டி பேசாதீங்க. நீங்க உயரத்திலேயே இருந்துருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு உங்களை எப்பயுமே உயர்வாவே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. சோ உங்க வாழ்க்கையில கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கமா இருந்தோம் அப்படின்னா எந்த உறவுகளுக்குள்ளேயும் விரிசல் வராது. இந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இங்க அளவுக்கு அதிகமா தேவைக்கு அதிகமா ஆசைப்படுறது நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அளவுக்கு அதிகமா ஆசைப்படுவாங்க, தப்பு கிடையாது. நம்ம விரலுக்கேத்த வீக்கம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொல்லுவாங்க. சோ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நாம ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை நம்ம சாட்டிஸ்ஃபைடா அனுபவிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழும் போதே நம்ம வாழ்க்கை சொர்க்கங்க. இருக்கிறதுக்கு மீறி ஆசைப்பட்டு எல்லாத்தையும் அடையணும்னு நம்ம நினைச்சு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு பறக்கிற புடிச்ச கதையா நிறைய பேரு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இருக்கிற வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நம்ம நான் வந்து உங்களை ஆசைப்பட வேணாம்னு சொல்ல கிடையாது. நம்ம இன்னைக்கு எந்த லெவல்ல இருக்கிறோமோ அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. அளவுக்கு மீறி நம்ம ஆசைப்படும் போது அதுக்கான அந்த டேலண்ட்டை நீங்க வளர்த்துக்கணும். ஆசைப்படுறது தப்பு கிடையாது, அதுக்கான தகுதியை நாம தான் வளர்த்துக்கணும். ஸோ அது நமக்கு இருக்கா, நாம இருக்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அதை மீறி நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கான திறமையை வளர்த்துக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். இங்க மத்தவங்களுக்கு சம்பந்தம் இருக்குதா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அடுத்தவங்க கிட்ட போய் அவங்களுக்கு சம்பந்தம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் இல்ல மத்தவங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட போய் கொட்டி தீர்த்துடணும். இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. என் மனசுல பட்ட அத்தனை விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டாதான் எனக்கு மைண்ட் ஃப்ரீயா இருக்கும்னு நினைப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. சோ என்னைக்குமே எல்லார்கிட்டயும் போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு பிரச்சனையில வர்றதுக்கும் உங்க உறவுகள் விரிசல் படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க கேள்விப்படுற எல்லா விஷயத்தையும் அப்படியே உண்மைன்னு நம்பிடாதீங்க. அதை நம்பி அடுத்தவங்க கிட்ட போய் நீங்க சொல்லும் போது அது பொய்யா இருக்கிற பட்சத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் அப்படின்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்திலையும் ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. இங்க என்னைக்குமே அற்பமான சின்ன விஷயத்த பெருசு படுத்தாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரு சின்ன விஷயத்த பெருசு படுத்தி சண்டை பண்ணி நாம வேணா சண்டை வேணா பண்ணிடலாம், ஆனா மறுபடியும் ஒண்ணு சேர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்ங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு கண்ணாடி கிளாஸ் தூக்கி போட்டு உடைக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா மறுபடியும் அதை நம்மளால ஒட்ட வைக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க.
ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது ஏன்னா ஒரு தடவை தாங்க இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில அடுத்தவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு சின்ன விஷயத்த பெருசா ஊதி பெருசு பண்ணி என்ன பண்ண போறோம் யோசிச்சு பாருங்க. ஸோ நல்ல விஷயத்தை நினைங்க, நல்லதே அடுத்தவங்களுக்கு செய்யுங்க, உங்களுக்கும் நல்லது நடக்கும். அற்பமான சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுபடுத்தி அதுல சந்தோஷப்பட்டு பார்க்காதீங்க. இங்கேயும் உங்களுக்குள்ள சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா தனிமையில தான் நீங்க நிக்கணுங்க. இங்க உங்களோட கருத்துக்கள்ல எப்பயுமே உடும்பு புடியா இருக்காதீங்க. நாம சொல்றதான் கரெக்டு, நான் புடிச்ச முயலுக்கு தான் மூணு கால் அப்படின்னு நிறைய பேரு அப்படி நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு புடிவாதமா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்கள்லையும் கொஞ்சம் தளர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க சொல்றதையும் கொஞ்சம் ஏத்துக்க பழகிக்கோங்க. நீங்க என்னதான் புடிவாத கேரக்டரா இருந்தாலும் பரவாயில்லைங்க, உண்மை எதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்கள்ல இருந்து தளர்வு பண்ணுங்க. அப்பதான் உங்க கூட இருக்கிறவங்க உங்க கூட ஒட்டணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா பிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க மத்தவங்களுடைய கருத்துக்களையும் மத்தவங்களுடைய செயல்களையும் சோ நடக்கிற நிகழ்வுகளை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அதை தவறா புரிஞ்சுக்காதீங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களை பத்தி தப்பா விமர்சனம் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப இது சில்லித்தனமா இருக்கும், ம- மதிக்கவே மாட்டாங்க மத்தவங்க உங்களை. சோ புரிஞ்சுக்கோங்க. இங்க சிரிச்சு பேசுறதுக்கும் அன்பா நாலு வார்த்தை அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கும் நேரமே இல்லாத மாதிரி தயவு செஞ்சு பில்டப்லாம் பண்ணாதீங்க. நிறைய பேர் அப்படித்தாங்க. சோ நான் கூட சம்டைம்ஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வேலை இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல பேச முடியல அப்படின்னாலும் முடிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கிறப்ப என்னோட சொந்த பந்தம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு பேசிடுவேன். எனக்கு கால் பண்ணாங்கன்னா கூட மறுபடியும் பேசிடுவேன். ஆனா பேசுறதுக்கு எப்பயுமே நேரமே இல்லாத மாதிரி பில்டப் பண்ணாதீங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இவ பெரிய இவளான்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட யாரு பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னைக்குமே நம்மளுடைய பேச்சிலையும் நடத்துலையும் நடத்தையிலையும் நாம என்னைக்குமே பணிவா இருக்கணுங்க. கொஞ்சம் அடக்கத்தோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம என்னைக்குமே உயர்வா இருப்போம். அப்படியே மிடுக்கா நடக்கிறது, இப்ப அப்படியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறவங்க சரியான பந்தா கேஸ் போல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட நல்லா கூட பேச மாட்டாங்க. சோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில பிரிஞ்சு போன சொந்தம் கூட வந்து ஒண்ணு சேருவாங்க. ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கவங்க ஒண்ணு சேருவாங்க, உங்க கூடவே இருக்கிறவங்க பிரியாம நீங்க பாத்துக்கலாம். சோ இந்த வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.